Dear students, welcome to Abbas Mathematics, twelfth standard, complex number, triangle inequality. பாருங்க, triangle inequality. இப்போ for any two complex numbers z one comma z two, we have modulus of z one plus z two less than or equal to modulus of z one plus modulus of z two. இதை நம்ம ப்ரூவ் பண்ணணும். ட்ரையாங்கிள் இன் இன்இக்வாலிட்டி, தமிழில் வந்து முக்கோண சமநிலை. இதை பாருங்கள், அதுக்கு இதுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இசட் ஒன் இசட் என்ன பண்ண ஏனு இரு ஏதேனும் இரண்டு கலப்பெண்கள் எனில், அப்போ modulus of Z one plus Z two less than or equal to modulus of Z one plus Z two. தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும் ஒன்றே தான். இப்போ நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், இந்த ஒரு ஸ்கொயர் ஃபார்முலா, இது இசட் பார், உங்களுக்கு இது தெரியும். Z bar Z bar whole ஸ்கொயர்னா உனக்கு என்ன தெரியும்? இசட்டு இசட் பார்னு தெரியும். இசட் இசட் பாரையும் கண்ட்ரோல் பண்ணோம்னா இது கிடச்சிரும். இசட் பார் இசட்டு ஹோல் ஸ்கொயர்னா இசட் இன்ட்டு இசட் பார். இப்போ இசட் ப்ளஸ் இசட் டூவை நான் வந்து ஜெட்டு நினச்சிருக்கேன். அப்போ இதுக்கு ஹோல் ஸ்கொயர் போடும்போது அதையும் அதனுடைய காஞ்சுகேட்டையும் மல்டிபிள் பண்ணுறேன். இப்போ ஹோல் காஞ்சுகேட்டை வந்து செப்பரேட் காஞ்சுகேட்டாக போட்டுக்கிறேன். இந்த பார் இருக்கு பற்றியெல்லாம் இதை வந்து தனித்தனி பாராக போட்டுக்கிறேன். அப்புறம் பாருங்கள், ரொம்ப ஈஸியானது. இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணணும். Z one Z one bar, Z one Z two bar, Z two Z one bar, Z two Z two bar, அதுதான் இங்கே வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு என்ன தெரியும்? இசட்டு இந்த இந்த ஸ்டெப்பு தான் அது. இசட் ஒன் இசட் ஒன் பார்னா modulus of Z one whole square. அதே மாதிரி இசட் டூ இசட் டூ பார்னா modulus of Z two whole square. இங்கே தான் உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. என்னென்னா, இது வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பர், அதனுடைய காஞ்சுகேட்டாக இதை போட்டுறணும். இதையே எழுதி நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம். இசட் ஒன் இசட் பாரை எழுதிட்டு அதையே திருப்பி எழுதி மேலே பார் போட்டுருங்க. இதையே திருப்பி எழுதி மேலே பார் போட்டுருங்க. அவ்வளவுதான் இது. அப்போ இது நம்ம இப்படி ஒன்று படிச்சிருக்கோம். இசட் இசட் பார்னா இசட் ப்ளஸ் இசட் பார்னா two into real Z one Z two bar. இது ஒரு ப்ராப்பர்ட்டி, இது ஒரு பண்பு. இசட்டு இசட்டு இது ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பர், அதனுடைய இணையன் ரெண்டையும் கூட்டும்போது டூ இன்ட்டு ரியல் ஆஃப் அப்படி வந்துடும். இதுக்கடுத்து ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி என்னென்னா less than or equal to, இங்கே பற்றிலாம் less than or equal to போட்டிருக்கு, modulus of Z one Z two bar. இது அப்படி தான் இருக்குது. இந்த ஹோல் மாடலஸை தனித்தனி மாடலஸாக பிரிச்சாச்சு. A square B square two A B formula வந்துருச்சு. A plus B whole square format வந்துருச்சு.